நீங்கள் பார்த்து ரசித்துக் கொண்டிருப்பது உங்கள் Moon Media India தொலைக்காட்சி. நீங்கள் பார்த்து ரசித்துக் கொண்டிருப்பது உங்கள் Moon Media India தொலைக்காட்சி. நீங்கள் பார்த்து ரசித்துக் கொண்டிருப்பது உங்கள் Moon Media India தொலைக்காட்சி. நீங்கள் பார்த்து ரசித்துக் கொண்டிருப்பது உங்கள் Moon Media India தொலைக்காட்சி.
நாளும் ஒரு திருக்குறள். அறத்துப்பால். விருந்தோம்பல். பரிந்தோம்பி பற்றற்றோம் என்பர் விருந்தோம்பி வேள்வி தலைப்படாதார். விளக்கம்: விருந்தினரை ஓம்பி அந்த வேள்வியில் ஈடுபடாதவர் பொருள்களை வருந்தி காத்து பின் இழந்து பற்றுக்கொடு இழந்தோமே என்று இரங்குவர்.
வணக்கம். மூன் மீடியா செய்திகளுக்காக உண்ணாமலை சம்பந்தம். இன்றைய முக்கிய செய்திகள்.
கூட்டணியில் இருந்தாலும் புதுச்சேரிக்கு சிறு துரும்பை மத்திய அரசு கிள்ளி போடவில்லை. பாஜக மீது தவெக தலைவர் vijay குற்றச்சாட்டு. முதல்வர் ரங்கசாமியை பாராட்டிய vijay, ரசித்து பார்த்த முதல்வர். தவெக கூட்டத்திற்கு துப்பாக்கியுடன் வந்த நபரால் பரபரப்பு. துப்பாக்கியை கைப்பற்றி விசாரணைக்கு அழைத்துச் சென்ற போலீசார்.
இனி விரிவான செய்திகள்.
இந்தியாவில் ரேஷன் கடைகள் இல்லாத மாநிலமாக புதுச்சேரி உள்ளதாகவும், புதுச்சேரிக்கு மாநில அந்தஸ்தை வழங்காமல் மத்திய அரசு வஞ்சித்து வருவதாகவும் மத்திய அரசு மீது vijay குற்றம் சாட்டினார். புதுச்சேரியில் மக்கள் சந்திப்பின் போது பேசிய தவெக தலைவர் vijay, முக்கிய சுற்றுலா தலமான புதுச்சேரியில் போதுமான அளவு பார்க்கிங் வசதி இல்லை, போதுமான அளவு கழிப்பறை வசதி இல்லை, இவற்றையெல்லாம் மேம்படுத்த வேண்டும். புதுச்சேரி கடலூர் மார்க்கமாக ரயில் திட்டம் வேண்டும் என்பது மக்களின் நீண்டகால கோரிக்கையாக இருக்கிறது. புதுச்சேரி மக்களுக்கு ஒன்றை சொல்ல வேண்டும், திமுகவை நம்பாதீர்கள், உங்களை நம்ப வைத்து ஏமாற்றுவதுதான் அவர்களின் வேலையே. நான் கூறிய பல கோரிக்கைகளை எல்லாம் தீர்த்து வைப்பதற்கு புதுச்சேரி அரசுக்கும் அதனுடைய மக்கள் திட்டங்களுக்கும் மிக அக்கறையாக உண்மையாக துணை நிற்க வேண்டும்.
Tamilnadu டை ஒதுக்குவது போல் புதுச்சேரியும் ஒதுக்கக்கூடாது என கேட்டுக்கொள்கிறோம். சுமார் இருபது லட்சம் பேர் வாழக்கூடிய யூனியன் பிரதேசமான புதுச்சேரி மத்திய நிதிக்குழுவில் இடம்பெறவில்லை. அதனால் மாநிலங்களுக்கான நிதி பகிர்தல் அடிப்படையிலும் யூனியன் பிரதேசங்களுக்கான நிதி பகிர்தல் அடிப்படையிலும் புதுச்சேரிக்கான நிதி ஒதுக்கப்படுவதில்லை. அதனால் ஒவ்வொரு ஆண்டும் புதுச்சேரிக்கென தோராயமாகவே மத்திய அரசு நிதியை விடுவிக்கிறது. அந்த நிதியும் அரசு ஊழியர்களின் சம்பளம், ஓய்வூதிய தொகை உள்ளிட்ட திட்ட செலவுகளுக்கே சென்று விடுவதால் மற்ற தேவைகளுக்கு வெளிச்சந்தையில் கடன் பத்திரங்களை கடன் வாங்குகிறது. புதுச்சேரி அரசு இந்த நிலைமை மாற வேண்டும் என்றால் ஒரே வழி மாநில அந்தஸ்து எனும் புதுச்சேரி மக்களுடைய பல்லாண்டு கால கோரிக்கை. புதுச்சேரிக்கென போதுமான நிதி வரத்து இல்லாததால் வெளியே கடன் வாங்க வேண்டியுள்ளது. புதுச்சேரியின் கடனை குறைத்து தற்சார்பு பொருளாதாரத்தை வளர்த்தெடுக்க திட்டங்கள் வகுக்கப்பட வேண்டும். மாநில அந்தஸ்து வாங்கினால் மட்டும் போதாது இல்லையா? தொழில் வளர்ச்சி மிக தேவையான விஷயம். புதுச்சேரி தென்னிந்தியாவின் முன்னணி தொழில் நகரமாக மாற்றுவதற்கு அனைத்து நடவடிக்கைகளும் எடுக்கப்படும். ஏழை எளிய மக்களுக்கு வாழ்வாதாரமே ரேஷன் கடைகள் தான். மற்ற மாநிலங்களில் இருப்பது போல இங்கேயும் அரிசி, சர்க்கரை, பருப்பு, கோதுமை, எண்ணெய் என அனைத்து பொருட்களும் வழங்கும் முறை சீராக்கப்பட வேண்டும். இறுதியாக மீன்பிடிக்க செல்லும் காரைக்கால் மீனவர்களை அடிக்கடி கைது செய்யும் இலங்கை கடற்படை அவர்களின் படகுகளையும் பறிமுதல் செய்து விடுகிறது. அதனால் நீண்ட போராட்டங்களுக்கு பிறகு அவர்கள் விடுவிக்கப்பட்டாலும் படகுகள் கிடைக்காததால் படு மோசமான நிலைக்கு தள்ளப்படுகின்றனர். இந்த நிலை மாற வேண்டும். நான் மறுபடியும் சொல்கிறேன், இந்த vijay புதுச்சேரி மக்களுக்காக எப்பொழுதும் துணை நிற்பேன். வரும் புதுச்சேரி தேர்தல் களத்தில் நம்முடைய தமிழக வெற்றிக் கழகத்தின் கொடி பட்டொலி வீசி பறக்கும் என்றார். தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் vijay மக்கள் சந்திப்பு கூட்டத்தில் பேசியதை புதுச்சேரி முதலமைச்சர் ரங்கசாமி ஆர்வத்துடன் தனது தொலைபேசியில் கண்டுகளித்த வீடியோ வெளியாகியுள்ளது. தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் vijay புதுச்சேரியில் உள்ள உப்பளம் மைதானத்தில் இன்று மக்கள் சந்திப்பு கூட்டத்தில் கலந்து கொண்டார். சரியாக பிற்பகல் பனிரெண்டு மணிக்கு பேசத் தொடங்கிய vijay பதிமூன்று நிமிடங்கள் புதுச்சேரி மக்கள் மற்றும் தமிழக வெற்றிக் கழக தொண்டர்கள் முன்பு உரையாற்றினார். இந்நிலையில் அவர் பேசிய காணொலியை புதுச்சேரி முதலமைச்சர் ரங்கசாமி பார்த்த வீடியோ வெளியாகியுள்ளது. ஆரோவில்லில் உள்ள டீ கடையில் புதுச்சேரி முதலமைச்சர் ரங்கசாமி தனது உதவியாளர்கள் மற்றும் சகாக்களோடு இணைந்து தனது தொலைபேசியில் vijay பேசிய காணொலியை கண்டுகளித்தார். நடிகர் vijay தன்னுடைய மக்கள் சந்திப்பு கூட்ட பேச்சில் புதுச்சேரி முதலமைச்சரையும் காவல்துறையினரும் வெகுவாக பாராட்டினார். குறிப்பாக தமிழக முதலமைச்சர் போன்று புதுச்சேரி முதலமைச்சர் கிடையாது. தங்கள் மக்களை பாதுகாப்பதற்காக சிறப்பான ஏற்பாடுகளையும் அதற்கான நடவடிக்கைகள் எடுக்க காவல்துறைக்கு முழு அதிகாரம் கொடுத்திருப்பதாக கூறினார். தமிழக வெற்றிக் கழகம் தலைவர் விஜயின் பேச்சில் மத்திய அரசு புதுச்சேரிக்கு செய்ய வேண்டிய திட்டங்கள் சரிவர செய்யவில்லை என்கிற குற்றச்சாட்டை தான் வைத்தாரே ஒழிய என் ஆர் congress பற்றியோ முதல்வர் பற்றியோ எந்தவிதமான குற்றச்சாட்டும் வைக்கவில்லை. தமிழக வெற்றிக் கழகத்தின் பொதுச் செயலாளர் ஆனந்த் முதலமைச்சர் ரங்கசாமியோடு நெருங்கிய தொடர்பில் இருந்து வரும் நிலையில் வரும் சட்டமன்ற கூட்டத்தொடரில் தமிழக வெற்றிக் கழகமும் என் ஆர் காங்கிரசும் கூட்டணி அமைக்கும் என்கிற எதிர்பார்ப்பில் vijay ஆதரவாளர்கள் உள்ளனர்.
கூட்டணியில் இருந்தாலும் புதுச்சேரிக்கு என்று ஒரு சிறு துரும்பை கூட மத்திய அரசு கிள்ளி போடவில்லை என தவெக தலைவர் vijay குற்றச்சாட்டு. புதுச்சேரியில் மக்கள் சந்திப்பு நிகழ்ச்சியில் பேசிய தவெக தலைவர் vijay, புதுச்சேரி அரசின் கூட்டணி ஆட்சியில் இருந்தாலும் புதுச்சேரியை ஒன்றிய அரசு எதிலும் கண்டுகொள்ளவில்லை என்பது புதுச்சேரி மக்களான உங்களுக்கு நன்றாகவே தெரியும். மாநில அந்தஸ்து கோரிக்கையை மட்டும் கண்டுகொள்ளவில்லை, இங்கே வளர்ச்சி ஏற்படுவதற்கும் துணை நிற்கவே இல்லை என கேள்விப்படுகிறோம். புதுச்சேரிக்கு இன்னும் மாநில அந்தஸ்து கொடுக்கவில்லை. மாநில அந்தஸ்து வேண்டுமென கேட்டு பலமுறை சட்டசபையில் தீர்மானம் நிறைவேற்றி ஒன்றிய அரசிற்கு அனுப்பி வைத்துக் கொண்டே இருக்கிறார்கள். இந்த ஆண்டு கூட மார்ச் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று ஒரு தீர்மானம் நிறைவேற்றினார்கள். அது மாநில அந்தஸ்து வேண்டுமென கேட்டு ஒன்றிய அரசுக்கு அனுப்புகிற பதினாறாவது தீர்மானம். புதுச்சேரி காரைக்கால் பகுதியில் மூடப்பட்ட ஐந்து மில்கள் மற்றும் பல்வேறு தொழிற்சாலைகளை மீண்டும் திறப்பதற்கு இதுவரைக்கும் ஒரு துரும்பை கூட கிள்ளி போடவில்லை. பல்லாயிரக்கணக்கான இளைஞர்களுடைய வேலை வாய்ப்பிற்காக எதையுமே செய்யவில்லை. இங்கே ஒரு I T company உருவாக வேண்டும் என்ற எண்ணமே இல்லை. அதை பற்றி யார் பேசினாலும் அது அவர்களுடைய காதில் விழவில்லை. இங்கே ஒரு அமைச்சரை ஊழல் குற்றம் சாட்டினால் பதவியை விட்டு நீக்கி அந்த இடத்திற்கு இன்னொருவரை நியமித்து இருநூறு நாட்கள் ஆகிவிட்டது. இன்னும் அவருக்கென ஒரு இலாக்காவை ஒதுக்கவில்லை. இந்த செயல் சிறுபான்மை மக்களை அவமானப்படுத்துவது என அந்த மக்களே சொல்கிறார்கள். புதுச்சேரியின் முக்கிய அங்கமாக இருக்கிற காரைக்கால், மாஹே, ஏனாம் பகுதிகளில் எல்லாம் முன்னேற்றமே இல்லை என அந்த பகுதி மக்கள் கூறிக்கொண்டே இருக்கிறார்கள். குறிப்பாக காவிரியின் கடைமடை பகுதியான காரைக்கால் பகுதியை மொத்தமாக கைவிட்டது போல் இருக்கிறது. இவையெல்லாம் முன்னேற்றம் அடைய வேண்டுமென்றார்.
வாழும் போதும் வாழ்க்கைக்கு பிறகும் பணம் உங்களுக்கு பெருகிக் கொண்டே இருக்கும். அனைவருக்கும் புதிய வாய்ப்பு. நீங்கள் உழைக்கும் குணம் கொண்டவரா? அப்படியானால் நீங்கள் நேர்மையுடன் முதலீடு இல்லாமல் சம்பாதிக்க அரிய வாய்ப்பை நாங்கள் தருகிறோம். மேலும் எரிவாயு godown, super market, solar plant அமைத்து பணம் சம்பாதிக்கலாம். முக்கியமாக முதலீடு இல்லாமல் வருமானம் வரும் வாய்ப்பு. வயது வேறுபாடின்றி, கல்வி தகுதியின்றி அனைவரும் இணைந்து பணம் சம்பாதிக்கலாம். வாருங்கள், எல்டிபிஎஸ் பஜார் உங்களை அன்போடு வரவேற்கிறது. எங்களுடன் இணைந்து நேர்மையான முறையில் பணத்தை சம்பாதியுங்கள்.
புதுச்சேரி துறைமுக மைதானத்தில் இன்று தவெக மக்கள் சந்திப்பு நடைபெற்ற நிலையில் வழக்கமாக அங்குதான் எருமை மாடுகளை மேய்ச்சலுக்கு விடுவேன் எனவும் எருமை மாடுகளை அனுமதிக்க பாஸ் வழங்க கோரி ஒருவர் போலீசாரிடம் வாக்குவாதத்தில் ஈடுபட்ட நிலையில் எருமை மாடுகளை போலீசார் விரட்டும் அவலம் ஏற்பட்டது. புதுச்சேரி உப்பளம் தொகுதி அம்பேத்கர் சாலையில் உள்ள துறைமுக மைதானத்தில் vijay மக்கள் சந்திப்பு கூட்டம் இன்று நடைபெற்றது.
இதனையொட்டி கூட்டம் நடைபெற முப்பத்தி ஓரு நிபந்தனைகளுடன் போலீசார் அனுமதி அளித்திருந்தனர். குறிப்பாக ஐந்தாயிரம் பாஸ்கள் கொடுக்கப்பட்டு கியூஆர் கோட் ஸ்கேன் செய்பவர்கள் மட்டுமே மைதானத்திற்குள் உள்ளே அனுமதிக்கப்படுவார்கள் என காவல்துறை அறிவுறுத்தியிருந்தது. அதன்படி பாஸ் உள்ளவர்கள் மட்டும் இன்று காலை உள்ளே அனுமதிக்கப்பட்டனர். இதனிடையே மக்கள் சந்திப்பு கூட்டம் நடைபெற்ற மைதானத்தில் ஒருவர் தினமும் தனது எருமை மாடுகளை மேய்ச்சலுக்காக விடுவதை வழக்கமாக கொண்டிருந்தார். இந்த நிலையில் இன்றும் தனது எருமை மாடுகளுடன் அம்பேத்கர் சாலையில் உள்ள துறைமுக மைதானம் அருகே வந்த அந்த நபர் தனது மாடுகளை உள்ளே விடும்படி அங்கு பாதுகாப்பு பணியில் இருந்த போலீசாரிடம் வாக்குவாதத்தில் ஈடுபட்டார். தொடர்ந்து அங்கு இருந்தவர்கள் பாஸ் இருந்தால்தான் உள்ளே அனுமதிப்பார்கள் என கூற அவர் தனது எருமை மாடுகளுக்கும் பாஸ் வழங்க கோரிக்கை விடுத்தார். இதில் ஆத்திரமடைந்த போலீசார் அவரையும் எருமை மாடுகளையும் விரட்டி அனுப்பினர். புதுச்சேரியை பார்த்து தமிழக அரசு கற்றுக்கொள்ள வேண்டும், vijay ஆவேச பேச்சு. உப்பளம் பழைய துறைமுக வளாகத்தில் மக்கள் மத்தியில் பேசிய தவெக தலைவர் vijay, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழில் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் Tamilnadu டில் ஆட்சி அமைத்தார். ஆனால் அதற்கு முன்பே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நான்காம் ஆண்டிலேயே இங்கே புதுச்சேரியில் அவருடைய ஆட்சி அமைந்தது. அதனால் தான் நமக்காக வந்தவர் எம்ஜிஆர், அவரை Tamilnadu டில் கைவிட்டு விடாதீர்கள் என அன்றே நமக்கு எச்சரிக்கை கொடுத்ததே புதுச்சேரிதான். அப்படிப்பட்ட புதுச்சேரியை நம்மால் மறக்க முடியுமா? அது மட்டுமல்ல, Tamilnadu மாதிரியே புதுச்சேரி மக்களும் ஏறக்குறைய முப்பது ஆண்டுகளாக என்னை தாங்கி பிடித்துக் கொண்டு இருக்கிறீர்கள். அதனால் இந்த vijay Tamilnadu க்கு மட்டும்தான் குரல் கொடுப்பேன் என நினைக்காதீர்கள். அப்படி செய்தால் அது தவறு. புதுச்சேரி மக்களுக்கும் சேர்த்துதான் குரல் கொடுப்பேன். அது என்னுடைய கடமையும் கூட. அதனால் தான் இங்கே நீங்கள் சந்திக்கக்கூடிய பிரச்சனைகள் பற்றி பேச வந்திருக்கிறேன். புதுச்சேரி அரசை பற்றி சொல்ல வேண்டும். இது கண்டிப்பாக Tamilnadu டில் இருக்கிற திமுக அரசை போல கிடையாது. ஏனென்றால் வேறு ஒரு அரசியல் கட்சி நடத்துகிற நிகழ்ச்சியாகவே இருந்தாலும் அந்த நிகழ்ச்சிக்கு தன்னெழுச்சியாக வரக்கூடிய மக்களுக்கு பாதுகாப்பு கொடுத்து பாரபட்சம் காட்டாமல் புதுச்சேரி அரசு நடந்து கொண்டுள்ளது. அப்படிப்பட்ட இந்த புதுச்சேரி அரசுக்கும் புதுச்சேரி முதல்வர் அவர்களுக்கும் இந்த நேரத்தில் என்னுடைய மனப்பூர்வமான நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். Tamilnadu டில் இருக்கும் திமுக அரசு இதனை பார்த்து கற்றுக்கொண்டால் நன்றாக இருக்கும். ஆனால் அவர்கள் கற்றுக்கொள்ள மாட்டார்கள். பரவாயில்லை, வரும் தேர்தலில் நூறு சதவீதம் கற்றுக்கொள்வார்கள். அதனை நமது மக்கள் பார்த்துக் கொள்வார்கள் என்றார். புதுச்சேரியில் இன்று தவெக தலைவர் மக்கள் சந்திப்பு நிகழ்ச்சி நடைபெற்ற மைதானத்திற்குள் பாஸ் இல்லாதவர்களையும் உள்ளே அனுமதிக்க அக்கட்சியின் பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் கூறிய நிலையில் அவரை பெண் முதுநிலை காவல் கண்காணிப்பாளர் கடுமையாக எச்சரித்தார். தொடர்ந்து அவர் கூட்டத்தை உள்ளே போகச் சொல்லி மைக்கில் பேசிக் கொண்டிருந்த மைக்கை பிடுங்கி பாஸ் உள்ளவர்கள் மட்டும் செல்ல வேண்டும் என கூறினார்.
புதுச்சேரி உப்பளம் தொகுதி அம்பேத்கர் சாலையில் உள்ள துறைமுக மைதானத்தில் vijay மக்கள் சந்திப்பு கூட்டம் இன்று நடைபெற்றது. இதையொட்டி கூட்டம் நடைபெற்ற இடத்திற்கு உள்ளேயும் வெளியேயும் பலத்த போலீஸ் பாதுகாப்பு போடப்பட்டிருந்தது. குறிப்பாக ஐந்தாயிரம் பாஸ்கள் கொடுக்கப்பட்டு கியூஆர் கோட் ஸ்கேன் செய்பவர்கள் மட்டுமே மைதானத்திற்குள் உள்ளே அனுமதிக்கப்படுவார்கள் என காவல்துறை அறிவுறுத்தியிருந்தது. அதன்படி பாஸ் உள்ளவர்கள் மட்டும் இன்று காலை உள்ளே அனுமதிக்கப்பட்டனர். இந்த நிலையில் கட்சித் தலைவர் vijay வருவதற்கு சில மணி நேரங்கள் இருந்த நிலையில் கூட்டம் கூடாமல் இருந்தது. இதனால் மைதானத்திற்கு வெளியே விஜயை பார்க்க வந்தவர்களை பாஸ் இல்லாமல் உள்ளே வரச் சொல்லி அக்கட்சியின் பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் உள்ளிட்ட தவெக நிர்வாகிகள் காவல்துறை முதுநிலை கண்காணிப்பாளர் ஈஷா சிங்கிடம் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். இதனால் ஆத்திரமடைந்த பெண் காவல் அதிகாரி, உங்களால் ஏற்கனவே நாற்பது பேர் உயிரிழந்திருக்கின்றனர். யாரேனும் உயிரிழந்தால் நாங்கள் தான் பொறுப்பேற்க வேண்டும். காவல்துறை என்ன செய்ய வேண்டும் என்பதை நீங்கள் சொல்ல வேண்டாம் என புஸ்ஸி ஆனந்தை எச்சரித்தார். மேலும் புஸ்ஸி ஆனந்த் மைக் மூலமாக அனைவரையும் அழைத்த நிலையில் அந்த மைக்கை ஆனந்த் கையிலிருந்து பிடுங்கிய ஈஷா சிங் உள்ளே வரும் மக்கள் பாசுடன் வர வேண்டும் என உத்தரவிட்டார். அப்பொழுது செய்வதறியாமல் புஸ்ஸி ஆனந்த் நின்றார். இதனை கண்ட சட்டம் ஒழுங்கு முதுநிலை காவல் கண்காணிப்பாளர் கலைவாணன் பிரச்சினை பெரிதாகாமல் இருக்க அங்கு சமாதானம் செய்தார்.
வாழும் போதும் வாழ்க்கைக்கு பிறகும் பணம் உங்களுக்கு பெருகிக் கொண்டே இருக்கும். அனைவருக்கும் புதிய வாய்ப்பு. நீங்கள் உழைக்கும் குணம் கொண்டவரா? அப்படியானால் நீங்கள் நேர்மையுடன் முதலீடு இல்லாமல் சம்பாதிக்க அரிய வாய்ப்பை நாங்கள் தருகிறோம். மேலும் எரிவாயு godown, super market, solar plant அமைத்து பணம் சம்பாதிக்கலாம். முக்கியமாக முதலீடு இல்லாமல் வருமானம் வரும் வாய்ப்பு. வயது வேறுபாடின்றி, கல்வி தகுதியின்றி அனைவரும் இணைந்து பணம் சம்பாதிக்கலாம். வாருங்கள், எல்டிபிஎஸ் பசார் உங்களை அன்போடு வரவேற்கிறது. எங்களுடன் இணைந்து நேர்மையான முறையில் பணத்தை சம்பாதியுங்கள்.
புதுச்சேரி மக்கள் வேறு வேறு கிடையாது, தவெக தலைவர் vijay பேச்சு. புதுச்சேரியில் மக்கள் சந்திப்பு நிகழ்ச்சியில் பேசிய தவெக தலைவர் vijay, ஒன்றிய அரசிற்கு தான் Tamilnadu தனி மாநிலம், புதுச்சேரி தனி யூனியன் பிரதேசம். அவங்களுக்கு தான் Tamilnadu தனி, புதுச்சேரி தனி என இருப்பார்கள். ஆனால் நமக்கெல்லாம் அப்படி கிடையாது. நாமெல்லாம் வேறு வேறு கிடையாது, நாம் எல்லோரும் ஒண்ணுதான். Tamilnadu புதுச்சேரியும் தனித்தனியாக இருந்தாலும் நாம் எல்லோரும் ஒண்ணுதான் என்றார். மேலும் நாம் எல்லோரும் சொந்தம்தான். வேற வீட்டில், வேற ஊரில், வேற நாட்டில், வேற மாநிலத்தில் இருப்பதினால் நாம் எல்லோரும் சொந்தங்கள் இல்லை என ஆகிவிட முடியுமா? அது எப்படி முடியும்? ஒருத்தருக்கு ஒருத்தர் பார்த்து கொள்ளும் பொழுது அந்த பாச உணர்வு அதுதான், அது மட்டும்தான். அது இருந்தாலே போதும், வேறெதுவும் தேவையில்லை. அதனால் Tamilnadu, புதுச்சேரி, கேரளா, கர்நாடகா, ஆந்திரா மட்டுமல்ல, உலகத்தின் எந்த மொழியில் நம் வகையாரா இருந்தாலும் அவர்கள் எல்லோருமே நம்முடைய உயிர்தான். அவர்கள் எல்லோரும் நம்முடைய உறவுதான். புதுச்சேரி என்றாலே மணக்குள விநாயகர், அரவிந்தர் ஆசிரமம், வில்லியனூர் மாதா இவைதான் உடனே ஞாபகத்திற்கு வருவார்கள். அது மட்டுமல்ல, மகாகவி பாரதியார் அவர்கள் இருந்த மண், பாவேந்தர் பாரதிதாசன் அவர்கள் பிறந்த மண் என இன்னும் சிறப்புகளை அடுக்கிக் கொண்டே போகலாம்.
ஆனால் அரசியல் என வந்துவிட்டால் முக்கியமான விஷயத்தை பற்றி நம்ம சொல்லியே ஆக வேண்டும் என்றார். தல வாழ்க, தளபதி வாழ்க என முழக்கம். அஜித் vijay ஒன்றிணைந்த பேனருடன் மக்கள் சந்திப்பு கூட்டத்திற்கு கலந்து கொண்ட தவெக தொண்டர்கள். புதுச்சேரியில் இன்று தமிழக வெற்றிக் கழகம் சார்பில் நடைபெற்ற மக்கள் சந்திப்பு நிகழ்ச்சியில் அதன் தலைவர் vijay பங்கேற்று உரையாற்றினார். இதனை கேட்பதற்காக புதுச்சேரி மட்டுமின்றி பல்வேறு பகுதிகளைச் சேர்ந்த ஏராளமான தமிழக வெற்றிக் கழக தொண்டர்கள் கலந்து கொண்டனர். இதில் அஜித் ரசிகர்களும் கலந்து கொண்டனர். அப்பொழுது அவர்கள் விஜயும் அஜித்தும் ஒன்றோடு ஒன்றாக தோள் மீது கைப்போட்டு நிற்பது போன்ற பேனர்களை வைத்தபடி கூட்டத்தில் பங்கேற்றனர். அப்பொழுது அவர்கள் தல வாழ்க, தளபதி வாழ்க என கோஷமிட்டபடியும் கூட்டத்தில் கலந்து கொண்டனர். ஏ கே என்ற பேனருடன் கலந்து கொண்ட அஜித் ரசிகர்களின் வீடியோ தற்போது இணையத்திலும் வைரலாகி வருகிறது. தவெக தலைவர் vijay பிரச்சார கூட்டத்தில் துப்பாக்கியால் வந்த நபரால் பரபரப்பு. புதுச்சேரியில் உப்பளம் துறைமுகத்தில் தவெக தலைவர் vijay இன்று பதினோரு மணி அளவில் உரையாற்றுகிறார். இந்த கூட்டத்திற்கு கலந்து கொள்வதற்காக காரைக்குடி மாவட்ட செயலாளர் பிரபு, அவருடைய உதவியாளர் டேவிட் என்பவர் இன்று கூட்டத்திற்கு வந்தார். அப்பொழுது போலீசார் அவரை சோதனை செய்யவே துப்பாக்கி இருப்பது கண்டுபிடிக்கப்பட்டது. இதனையடுத்து அவரிடம் இருந்த துப்பாக்கி பறிமுதல் செய்யப்பட்டது. இந்த நிலையில் பிரச்சார கூட்டத்திற்கு அழைத்து வர பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் தனது ஆதரவாளர்களுடன் இருசக்கர வாகனத்தில் புறப்பட்டதாலும் பரபரப்பு நிலவியது.
மீண்டும் இன்றைய முக்கிய செய்திகள்.
கூட்டணியில் இருந்தாலும் புதுச்சேரிக்கு சிறு துரும்பை மத்திய அரசு கிள்ளி போடவில்லை. பாஜக மீது தவெக தலைவர் vijay குற்றச்சாட்டு. முதல்வர் ரங்கசாமியை பாராட்டிய vijay, ரசித்து பார்த்த முதல்வர். தவெக கூட்டத்திற்கு துப்பாக்கியுடன் வந்த நபரால் பரபரப்பு. துப்பாக்கியை கைப்பற்றி விசாரணைக்கு அழைத்துச் சென்ற போலீசார்.
இத்துடன் செய்திகள் நிறைவடைந்தன. செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள மூன் மீடியா வாட்ஸ்அப் சேனலுடன் இணைந்திருங்கள். வணக்கம்.